பெரியத்தான் மூஞ்சில நல்ல கல்யாண கலை வந்துட்டு போலையே.
அட சும்மா இரு மது, நானே மூஞ்செல்லாம் வெயில போயிட்டு வந்து கருத்து போயிட்டுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கேன். நீ கருப்பா? நீ தான் நம்ம வீட்லயே நல்ல கலரு. அட சும்மா இருப்பா, வெயில அலைஞ்சு அலைஞ்சு மூஞ்சி பூரா ஒரே அலர்ஜி.
ஆஹா, நல்ல கல்யாண கலை வந்துட்டு மூஞ்சில அப்படியே மாப்பிள்ளை கலை தெரியுதே. அப்புறம் டெய்லி பொண்ணுகிட்ட ஃபோன் பேசுறீங்களாமே.
எம்மாடி, நல்லா எடுத்துக்கிட்டு கதை விடுதிய மது. அந்த பிள்ளை நம்பரே நான் வாங்கல.
என்ன பெரியத்தா இப்படி இருக்கீங்க? நம்பர் வாங்கி நேரம் பேசியிருக்க வேண்டாமா?
ஐயோ, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. என்ன நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு எடுக்க போகணும்னு சொன்னியாம அவன் அப்பா சொல்லிட்டு இருந்தாவோ? ஆமா மது, உனக்கு காலேஜில் எப்போ லீவுன்னு சொல்லு. இல்லைன்னா ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு வருவோமா? நீ அப்புறம் ஆர்யா, சித்தி, சித்தப்பா நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோமா? அப்புறமா நீ வந்து அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் அடித்து கேளு என்ன கலர் பிடிக்கும்னு. எனக்கு பேச ஒரு மாதிரியா இருக்கு.
அட அட அட, என்ன வெக்கம் பெரியத்தானுக்கு.
இந்த மது மெண்டல் ஓவரா தூண்டி விட்டுட்டு இருப்பா இவளை இவ பேச்சும். ஆ சரி சரி, போவோம் போவோம்.
நீங்களே அழகா என்ன கலர் பிடிக்குன்னு கேட்கலாமே அத்தான்.
அட சும்மா இருமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரியா, அப்ப நாளைக்கு போவோமா?
சரி பெரியத்தான், நாளைக்கு நான் லீவு போடுறேன், நம்ம எல்லாரும் போகலாம். அவங்க வீட்ல இருந்து யாரையும் கூப்பிடுறீங்களா?
அவங்க அம்மாக்கிட்ட மட்டும் ஃபோன் அடிச்சு சொல்கிறேன். அவங்க வீட்டில் இருந்து இல்லை அவங்க சைட்ல இருந்து யார் வந்தாலும் எனக்கு ஓகே தான். சித்தி, எத்தனை புடவை எடுக்கணும்? யாருக்கெல்லாம் எடுக்கணும்?
யாருக்கு எடுக்க வேண்டாம், புடவையே வேண்டாம்.
இவ ஒரு மெண்டலு, என்னத்தையும் அதான் அழுவாள. ஏல, நம்ம வீட்டு பொம்பளையாளுக்கு அப்புறம் பொண்ணுக்கு மட்டும் எடுக்கணும். உன் சித்திக்கு, மதுவுக்கு, கல்யாண பொண்ணுக்கு அம்பிட்டு தான்.
மூணு பேருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி எடுக்கணுமோ?
உன் தலை. பொண்ணுக்கு நல்ல சிலையாக எடுக்கணும். அடுத்து அதை விட கொஞ்சம் குறைஞ்ச விலையில மதுவுக்கு. இருக்கிறதுலே ஆக களி சடைச்சாலேயே உன் சித்திக்கு எடு.
ஆ பொண்ணை விட எனக்கு தான் அதிக ரேட்டு கிடக்கணும்னு சொல்லிவிட்டேன் மகாராஜா.
ஐயோ, சண்டைலாம் போட்டுறாதீங்க. சித்திக்கு, மதுவுக்கு, பொண்ணுக்கெல்லாம் ஒரே ரேட்டில் வேற வேற கலரில் எடுக்கணும். மது, இப்போ நாளைக்கு போயிருவோமா?
சரி பெரியத்தான். சேலை எடுக்க போங்க, உங்க காரை கவுத்தி போடுதேன்.
எம்மாடி, இது எப்போ பின்னாடி பின்னாடி வந்து நெக்கு. டீச்சரை கொஞ்சம் வழி விடுங்க, போகணும்.
உங்களுக்கு வழி விடுறேன், உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு நான் வழி விடுறேன்.
ரொம்ப நன்றி தெய்வமே, தயவு செஞ்சு தள்ளிப்போ. பாடியே கொல்லும், பேசியே கொல்லும். எப்பா முடியலடா சாமி. இது கெட்ட போறவன் பாவம் தான்.
யோகா டீச்சரே, நாளைக்கு நாங்க பொண்ணுக்கு சாரி எடுக்க போறோம், நீங்க வாரீங்களா? வரல வரல வரல, வேற வேலை எனக்கு இருக்கு.
பாவம், அவ எப்படி வருவா? மனசு உடைஞ்சு போயிருவா.
நீங்க போற காரை கவுத்திருவேன், நான் வந்தா அதில் செத்துருவேன்.
ஓஹோ, இதுதான் சப்பையா வீடா? சி சுப்பையா, அவர் பேர் சப்பையா சப்பையானே வருது. வீடு எவ்வளோ அழகா இருக்கு, ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அதுவும் செடிகள் சூப்பராக இருக்குது. இது வெத்தலை கொடி, இது பசலி செடி, இது செம்பருத்தி செடி, இது மருதாணி செடி. வீட்டுக்கு வெளியே எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, அந்த பொண்ணு தாயில்லாத பொண்ணாக இருந்தாலும் வீட்டை என்ன சுத்தமாக வச்சிருக்கு. உள்ள ஆள் இருக்கீங்களா? உள்ள வரலாமா?
யாரு? வாங்க.
ஐயோ, என்ன இது வீடு இப்படி கிடக்கு? ஐயோ, யாரோ கொள்ளையடிச்சிட்டாங்க போலயே. வீட்டில் ஆள் இல்லையா?
ஏன் இல்ல, நான் இல்லையா?
ஏம்மா, உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு. வீடை பாரு, யாரோ கொள்ளையடிச்சிருக்காங்க.
ஐயோ பேங்க் மேடம், எங்க வீடே அப்படித்தான்.
பேங்க் மேடம் வாங்க வாங்க.
சப்பையா, ஐயோ சுப்பையா, நல்லா இருக்கீங்களா?
மேடம், எங்க வீடெல்லாம் தேடி வந்திருக்கீங்க. பேங்க் புக்கில் எதுவும் தப்பு பேர் ஆயிட்டோ?
ஐயோ சுப்பையா, ஒரு தப்பு பேரும் பண்ணல. உங்களையும் உங்கள் பொண்ணையும் பார்க்க தான் வந்தேன். சரி, முதல்ல உங்கள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும் போலயே.
ஐயோ மேடம், நீங்க க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் நாங்க இப்படித்தான் ஆக்குவோம்.
பாப்பா, அது ரொம்ப தப்புமா. இவ்வளோ குப்பைக்குள்ளே வாழவே கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெளியே ரொம்ப நீட்டாக வச்சுருக்கீங்களே, எப்படி?
வெளியே நான் சுத்தமா வச்சிருவேன். இவ உள்ள உழப்பி உழப்பி போடுவாம்மா.
முதல்ல உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணுறேன், அதுக்கப்புறமா உன்ட்ட நான் வாரேன்.
அட, உங்க கை அற்புதம் பண்ணிருச்சு.
அற்புதம்லாம் பண்ணலை, எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிடணும், அப்போ தான் வீட்டுக்கு நல்லது. சரியாம்மா?
அந்த அம்மா சொல்றத கேளு. நீ தாயில்லாத பிள்ளைன்னு செல்லம் கொடுத்ததுனால குப்பையாக்கி வச்சிருக்க வீட்டை.
பேங்க் மேடம், எனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு என்ன தாண்டி பிடிக்கும்?
சரவணன், சரவணன் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அவரை ஏமாத்திட்டேன். அவர் இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. குண்டச்சு கூட.
நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே விளங்கலை.
புரியாது, அவருக்கு கல்யாணம் ஆயிட்டு.
புரிய வேண்டாம், ஆனால் ஒன்று புரியுது. அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டலா, அவன் வாழ்க்கையை அவன் போக்கில் விட்டுரு. இனி உன் வாழ்க்கையை பார்ப்போம், சரியா?
நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
உன்னை மாதிரி தான் நானும் இருந்தேன். எனக்கு இப்போ வயசு பாரு, 49. அடுத்த மாதம் 50 வயசு. அப்படி இருக்கக்கூடாதுமா, நமக்கு கண்டிப்பாக ஒரு துணை வேணும்.
இவளுக்காக தான் பேங்க் மேடம் நான் கல்யாணமே கட்டிக்கல. இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்ல. ஆனா இவ கண்ணாலம் பண்ண மாட்டேங்கா.
முதல்ல உன் தலையை கெட்டணும். உங்க வா.
ஏம்மா பொண்ணு, நல்லா மண்டையெல்லாம் சீவுமா, நல்ல பெரிய முடியா இருக்கு. இப்படி போட்டோன்னா மொட்டை தான் நடிக்கணும் அப்புறம்.
நல்லா சொல்லுங்க பேங்க் மேடம், பார்ட்டி ஓடி திரியிறா.
ஹேர் கலராக மாற்றணும் முதல்ல, கருப்பு அடிக்கணும். இது என்ன ஆரஞ்சு கலர். இப்போதான் அழகா இருக்கு கருப்பு முடி.
உங்களை நான் அம்மான்னு கூப்பிடலாமா?
காயத்ரி, அவங்க பேங்க் மேடம், அப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
சப்பையா சார், பேங்க் மேடம்னா எனக்கு என்ன ரெண்டு கொம்பா? சும்மா இருங்க. நீ கூப்பிடு தங்கம், நீ எப்படினாலும் கூப்பிடு.
அம்மா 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 அம்மா.
ஐயோ, நீ கூப்பிட கூப்பிட எனக்கு அழுகையா வருது, எதுக்குன்னு தெரியலையே.
அம்மா அம்மா, நான் யாரையுமே இப்படி கூப்பிட்டதில்லையே.
எப்படினாலும் கூப்பிடுமா, நான் டெய்லி உன்னை பார்க்க வாரேன். நீயும் டெய்லி என்னை பார்க்க பேங்குக்கு வருவியா?
அம்மா அம்மா அம்மா.
போதும்மா போதும், எனக்கு ஒரு மாதிரி வருது.
அம்மா அம்மா.
அம்மா தான், நான் அம்மாவா இருக்கேன் உனக்கு, சரியா? ஆ, கவலைப்படாத, போயிட்டு வரட்டாமா?
தலை சீவி விடுங்கம்மா.
ஆ, திரும்பி உட்காருமா. இப்பதான் நீ அழகா இருக்க, இனிமே எப்பவுமே இப்படித்தான் செய்வணும்.
சரிம்மா.
அம்மா போயிட்டாரே.
எப்போ நிரந்தரமா என் கூட இருப்பீங்க?
கூடிய சீக்கிரம் இருப்பேம்மா. சப்பையா சார் அழாதீங்க, நான் போயிட்டாரு.
சரி பேங்க் மேடம்.
எனக்கு அம்மா கிடைக்க போறாங்க போறாங்க.
ஏக்கா, உடனே திரும்பி பார்க்காதீங்க. உங்க தங்கச்சி ரொம்ப சோகமால பின்னாடி வந்து உட்காந்துருக்கு.
நமக்கு என்னட்டி வந்திருக்கு, எங்கேயும் உட்காந்துட்டு போறா. எப்பா போதும் போது பட்டதெல்லாம். எனக்கென யாரும் இல்லையே, உனக்கு இது தோணவில்லையே. எனக்கென யாரும் இல்லையே, உனக்கு இது தோணவில்லையே. என்ன என்ன பானுமதி, ஒரே சோகப்பாட்டா இருக்கு. எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு கண்ணீரா கொட்டுது. எல்லார்ட்டையும் நல்லபடியா நடந்திருந்தா யாராட்டும் இருந்திருப்பாங்க. திமிரு, ஆணவம், பெருமை, பணத்திமிரு இப்படி இருந்தா யாருமே இருக்க மாட்டாங்களே. தப்பெல்லாம் உணரும் போது கூட யாருமே நமக்கு துணையா நிற்க மாட்டுக்காவோ. சரி பரவாயில்ல. ஆ இழிச்சக்கா ஒரு நிமிஷங்க பாருங்க. அவ இதை அதட்டு பேசிய மண்டையை குழப்புவா. பேச்சு கொடுக்காதுங்க சரியா? வாங்க நம்ம போய் பாவைக்கா வெட்டுவோம்.
பரவாயில்லையே, பங்கஜக்கா கிட்ட நல்ல மாற்றம் தெரியுதே. இப்படிதாங்க இருக்கணும்.
வரீங்களாட்டி போய் ஊறுகாய் போட போவோம். ஆமா ஊறுகாய் போடணும், வாங்க வாங்க போவோம். நம்ம எப்போ ஒரு இடத்துக்கு போவோம். டக்கு டக்குன்னு அடுப்பை மூட்டுங்கட்டி.
சுந்தரி மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது தெரியுமாக்கா?
ஆமாட்டி சொல்லிட்டே இரு, ஒரு உதவி செஞ்சிடாத.
அக்கா, நீங்களாக்கா பேசுறது என்னைய பார்த்து? நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது?
எம்மா போய் சட்டி எடுத்து வைமா.
நம்ம செக்கிலாட்டினா நல்லெண்ணெய் இருக்கலாம், அதை எடுத்து ஊத்துங்க. அதுக்கப்புறம் பாவக்காவை போடுவோம்.
எவ்வளோ விலை கொடுத்து நல்ல எண்ணெய்லாம் வாங்கி போடுதோம். ஊறுகாய் அந்த நம்ம சொன்ன ரேட்டுக்கு விற்க மாட்டேக்கக்கா, யாருமே வாங்க மாட்டேக்காவோ.
ஆமாம், எல்லாரும் விலை குறைஞ்ச ஊறுகாய் எப்பயும் வாங்குவாவோ. நம்ம வந்து வாங்கின பொருட்கள்லாம் சேர்த்து கொஞ்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சா ஒருத்தனும் வாங்க மாட்டான்.
அப்போ நம்மளும் விலை குறைவான ஊறுகாய் செஞ்சுருவோமா, கொஞ்சம் மட்டமான எண்ணெயை வாங்கி.
சிசி, அந்த தப்பை மட்டும் செஞ்சிடவே கூடாது. நம்ம மனசுக்கு திருப்தியான வேலையை தான் செய்யணும். அப்படி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு செஞ்சோன்னா அந்த பாவம் நம்மளை பிடிச்சிரும்.
ஆமாம், யாருங்க பாவம் பிடிச்ச அலைதாவோ. விலை குறைவானதில் மட்டமான எண்ணெயை ஊற்றி ஹோட்டலில் சாப்பாடு செய்கிறாங்க, எல்லா இடத்துலையும் செய்தாங்க. மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடியாக தான் இருக்கா. எப்போ ஆச்சுன்னு தெரியும்.
நீ சொல்றது கரெக்டு தாண்டி. ஆனாலும் அந்த பாவத்துடைய விளைவு கண்டிப்பா நடக்கும். நம்ம நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி நல்ல சுத்தபத்தமா செஞ்சுட்டு போயிருவோம்.
ஆ சரிக்க.
இளிச்சக்கா இங்கேயா இருக்கீங்க?
வாமா, எங்க சம்மந்தார் வீட்டுக்காரி.
உங்களை தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். இளிச்சக்கா, உங்க பொண்ணுக்கு முகூர்த்த சேலை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் போகணுமா, நீங்கள வாரீங்களான்னு கேட்க சொன்னாங்க.
ஏம்மா, நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரையெல்லாம் பார்த்து ஏதாட்டும் வாங்கினா எனக்கு போதும்மா.
அது எப்படி? அதெல்லாம் கிடையாது, நம்மளும் போகணும். நான் மாப்பிள்ளை வீட்டு சைடு, பொண்ணு வீட்டு சைடும். மாப்பிள்ளை வீட்டு சைடு எப்படின்னா எங்கள் மது எங்கள் சொந்தக்காரில, அதனால நான் மாப்பிள்ளை வீட்டு சைடு. பொண்ணு வீட்டு சைடுனா நீங்களும் எனக்கு சொந்தக்காரி தானே.
ஆமாட்டி, நான் உன் ஃப்ரெண்டில்.
இட்டி மது, நாங்களாம் சாயந்தரம் வாரோன்னே எங்களையும் கூப்பிட்டு போயிரு. காரில் தானே கூப்பிட்டு போவியோ?
ஆமா, அவரு கார் ஓட்டுவார்ல, அப்ப எல்லாரும் பேரும் சாயந்தரம் ரெடியா இருங்க, நாங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்.
எட்டி எனக்கும் எடுப்பீங்களா புடவை?
ஐயோ அண்ணி, எனக்கு பொண்ணுக்கு அப்புறமா வடிவத்தைக்கு மட்டும்தான்.
அட துரோக குரங்க. சரிப்போ.
ஐயோ அதுவும் நான் எடுக்கல, பெரியத்தான் தான் எடுக்காங்க.
சரி சரி, அங்கே போய் கேட்டால் உங்கள் பெரியத்தான் வேண்டாம்னா சொல்ல போகிறாரு. எங்கள் 5 பேருக்கு மட்டும்தானே.
சும்மா இருட்டி, அசிங்கப்படுத்திட்டு இருக்காத. நம்ம எப்படி புடவை கேட்க முடியும்? அவங்களுக்கு எடுத்துக்கிடட்டும், சும்மா இரு. அப்புறம் நான் வரமாட்டேன் பத்துக்க, எப்படியெல்லாம் பண்ணினா.
சரிக்கா சரிக்கா, நான் ஒன்றும் பண்ணலை விடுங்க. சரிட்டி சாயந்தரம் போயிடுவோம்.
ஆ சரி அண்ணி.